சார்பில் தேர்தல் விளக்க பொதுக்கூட்டம் நாமக்கல் குளக்கரை திடலில் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் மேடையில் ஏறும்போதே கட்சித் தொண்டர்கள் ஆரவாரம் செய்யத் தொடங்கினர். அவர்களை அமைதி காக்கும்படி திருமாவளவன் கேட்டுக்கொண்டும் தொண்டர்களின் கூச்சல் ஆரவாரம் தொடர்ந்ததால் கோபமடைந்த திருமாவளவன் மேடையை விட்டு கீழிறங்கி அவர்களை அடிக்க பாய்ந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
தயவு செய்து தோழர்கள் அமைதியாக அமரவும். இப்போது கூட்டத்தின் தலைமை தாங்குகிற தலைவர் பேசுவார். அமைதி காக்க வேண்டும்.
மக்கள் நல கூட்டணியின்.
நம்ம பிள்ளைங்களை நம்ம வளர்த்துருக்கோம். நீங்கள் பார்த்தீங்க, கடலூரில் அவ்வளோ பெரிய கூட்டம், பக்கத்திலே மதுக்கடை. எல்லாரும் சொல்கிறாங்க பாரு, அந்த மதுக்கடை ஈ ஆடிக்கிட்டு இருந்தது இந்த கூட்டத்தில் மட்டும்தான். இப்போ நீங்கள் நம்ம திருச்சியில் மாநாடு அவ்வளோ பெரிய அந்த அன்னைக்கு வந்து எவ்வளோ வியாபாரம் நடந்திருக்கணும்? 2 லட்சத்துக்கு மேலான இளைஞர்கள் கூடி கலைஞ்சிருக்கோம். எப்பவும் எவ்வளோ வியாபாரம் நடக்குமோ அவ்வளோதான் நடந்திருக்கு. அப்படின்னா ஒரு கட்டுப்பாடு இருக்குது. மற்ற கட்சி தலைவர்கள்லாம் பேசும்போது முன்னாடி இருக்கிற ஊ வா ஏ ஊ அந்த சத்தம்லாம் இருக்காது, இராணுவம் போல் நடக்கும். அப்போ ஒரு கட்டுப்பாடு, ஒழுங்கு, அதை சரி பண்ணி நம்ம ஒரு அடிமை தேசியனத்தின் விடுதலைக்கான ஒரு அரசியல் படையில் மக்கள் இராணுவத்தை கட்டுறோம். சீருடை அணியில் துப்பாக்கி தூக்கலை, மற்றபடி இது ஒரு மக்கள் இராணுவம். அந்த ஒழுக்கம், அந்த கட்டுப்பாட்டு நெறிமுறையில் கடைபிடிக்கிறதுனால நமது பிள்ளைகள் உறுதியான நோக்கத்தை ஏற்றிருக்கிறதுனால இறுதி வரை நிற்பாங்கன்னு நம்பி வாய்ப்பு கொடுக்குறோம்.